ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே அக்னி நட்சத்திரம் உருவான விதம். புராண கதைகள் நிறைய இருந்தாலும் அதிலே ஒரு சிறு துளி. ஒரு தருணத்திலே கிருஷ்ணரும் அர்ஜுனரும் காண்டீபவனத்திலே உள்ள யமுனா நதிக்கரையிலே குளிச்சார்கள். குளிச்சுட்டு கரையேறும் தருணத்திலே ஒரு அந்தணர் வந்தார். அவள்கிட்ட எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, இந்த வனத்தில் வந்து பசிப்பிணியை போக்கக்கூடிய மருந்து இருக்குது, மூலிகை பொருள், அதை சாப்பிட்டோம்னால் உடனே எனக்கு வயிற்றில் உள்ள கோளாறுலாம் நிவர்த்தி ஆகும், அதனால் எனக்கு உதவி செய்யுங்க. நிறையா ட்ரிப்பு நான் வந்து இந்த இடத்துக்கு வந்தாலும் கூட என்னால் அந்த மூலிகை பொருளை சாப்பிட முடியல. ஏன்னா அது வந்து வெயிலில் இருக்கக்கூடிய மூலிகை பொருள், மழை பெஞ்சு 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 அதை வரும்போது அழிச்சிருது. அதனால் வெயில் அடித்தால்தான், அதாவது கடும் வெயில் அடித்தால்தான் அந்த மூலிகை பொருளை சாப்பிட முடியும். அதனால் எப்போ பார்த்தாலுமே அந்த இடத்துல மழை பெஞ்சுட்டே இருக்குது. வருண பகவான் எந்த நேரத்துலையும் அந்த இடத்துல வரும்போது குளுமையாக வச்சிருக்கார். அதனால் என்னால் எதுவுமே செய்ய முடியல, எனக்கு ஒரு உதவி செய்யுங்கோ அப்படின்னு கேட்குறாராம். உடனே கிருஷ்ணருக்கு தெரியாதா என்ன? உடனே கிருஷ்ண பரமாத்மா பார்த்துட்டு, இது வேற யாரும் இல்லை, அக்னி தேவன் தான் வந்திருக்கான் அப்படிங்கிறதுனா தெரிஞ்சுட்டு, உன்னுடைய கஷ்டம் எதனால் இது மாதிரி சொல்கிற அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்திலே ஒரு தருணத்திலே தொடர்ந்து துர்வாச முனிவர் நூற்றாண்டு காலம் யாகம் செய்தார் ஒரு மன்னருக்காக. அந்த யாகத்திலே அக்னியிலே நிறைய வரும்போது அளவு கடந்த நெய்யை வரும்போது ஊற்றி ஹோமம் பண்ணதுனால அந்த நோய், அதாவது அந்த நெய்யெல்லாம் நான் சாப்பிட்டு சாப்பிட்டு அக்னியாக இருக்கிறதுனால சாப்பிட்டு எனக்கு மந்த நோய் வந்துடுது. அந்த மந்த நோயை தீர்க்கணும் அப்படின்னு சொல்ல போனோம்னா வேறு வழியே இல்லை. இந்த வனத்தில் தான் அந்த மூலிகைகள் இருக்குது, அந்த மந்த நோயை குணப்படுத்தக்கூடிய மூலிகை இந்த இடத்துல இருக்குது, அதை சாப்பிட்டேன்னா எனக்கு நல்லபடியாக ஆகிடும், அதனால் எனக்கு நீங்கள் வந்து உதவி செய்யுங்கோ அப்படின்னு கேட்குறப்ப அக்னி தேவனுக்கு சரி உதவி செய்கிறதாக அர்ஜுனனும் கிருஷ்ணரும் ஒத்துண்டார். எனக்கு தேவையான ஒரு ஆயுதங்கள்லாம் கொடு அக்னி தேவா அப்படின்னு சொல்கிறப்ப அர்ஜுனனுக்கு காண்டீப வில்லை அக்னி தேவனுக்கு அக்னி தேவன் வந்து கொடுத்தார். உனது பசி வரும்போது 21 நாள் மட்டும் இந்த இடத்துல காட்டுக்குள்ள இருக்கலாம் நீ. இந்த 21 நாளில் உன்னுடைய மந்தங்கள் எல்லாமே மந்தல் பிணியெல்லாம் மாறி போய் நீ உன்னுடைய பசியை வரும்போது ஆத்திக்கோ. இந்த நேரத்திலே வரும்போது வருணனால் மழை இல்லாமலும் வருண பகவானோட மழை இந்திரன் மழை பெய்ய விடாமலையும் நாங்கள் எந்த தொந்தரவும் இல்லாமல் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டார். ரெண்டு பேரும் ஒத்துனுட்டா. சரின்னு சொல்லிட்டு அக்னி தேவன் வந்து உள்ளுக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. உடனே அம்புகளை எய்து 21 நாள் போர் புரிந்தார். 21 நாள் போர் புரிந்தார். 21 நாள் மழை இல்லாமல் டெய்லி வரும்போது இந்திரனோட போர் புரிந்த நன்னால் தான், அந்த நன்னால் தான் வரும்போது அக்னி நட்சத்திரமாகும். அக்னி தேவன் காண்டீப வனத்தை அழித்து தனது பசிப்பிணியை தீர்த்து கொண்ட காலமே அக்னி நட்சத்திரமாக மாறியது. இந்த 21 நாட்களும் அக்னி தேவனை வரும்போது காப்பாற்றிய ஒரு நன்னாளாகும். அவருடைய பசிப்பிணியை தீர்த்த, மந்தமான நோயை தீர்த்த ஒரு நன்னாளாகும் அக்னி நட்சத்திரம் என்பது. அப்பேற்பட்ட அந்த 21 நாட்களும் மழை இல்லாமல் கடும் வெயில் இருந்ததுனால அந்த மூலிகையெல்லாம் நன்னா கிளம்பிடுத்து, மூலிகை வரும்போது நன்னா கிளம்பி இவர் அக்னி சாப்பிட்டார். அப்பேற்பட்ட நன்னாளிலே நாம் அனைவரும் அக்னி நட்சத்திர 21 நாட்களிலும் சூரிய பகவானுக்கு தயிரபிஷேகம் செய்து சந்தோஷப்படுத்த வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அனாதை ஆசிரமத்திற்கு சென்று தயிர் வாங்கி கொடுப்பதும், அடிக்கடி தயிர் சாதங்கள் விநியோகம் செய்வதும், வருபவர்களுக்கு வரும்போது தண்ணீர் பந்தல் அமைப்பதும், மோர் விநியோகம் பண்ணுவதோட தயிர் விநியோகம் பண்ணினால் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தயிர் சாதம் எல்லாருக்கும் வரும்போது நிறையா பேருக்கு இந்த அக்னி நட்சத்திரம் 21 நாளைக்கு வாங்கி கொடுத்தோம்னா ரொம்ப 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 உன்னதமான ஒரு பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. இப்பேற்பட்ட நன்னாளை நாம் அனைவரும் தர்மத்திற்கு செலவு பண்ணக்கூடிய நாளாக இருக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். அவனருள் பெறுவோம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம். நமஸ்காரம்.